இரவு தொழுகையை பொறுத்தளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதிகமாக அந்த சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு அப்புறம் துணை சூறா வந்து விசேஷமாக ஏதாவது சொல்லியிருக்காங்களா? விசேஷமான சூறாக்கள் ஓதுமாறு.
இரவு தொழுகையில ஒரு இரவு தொழுகை தொழுகின்ற பொழுது சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு விசேஷமாக ஓதுவதற்கென்று நபி அவர்கள் சூறாக்களை சொல்லியிருக்கிறார்களா என்பது கேள்வி. இந்த கேள்வியை பொறுத்தவரையில நாம் ஹதீஸ்களை பார்க்கின்ற பொழுது நபி அவர்கள் இரவு தொழுகையிலே நீண்ட அத்தியாயங்களை சூரத்து ஆல இம்ரான், சூரத்து நிசா, சூரத்துல் பக்கரா போன்ற அத்தியாயங்களை எல்லாம் ஓதி என்ன செய்திருக்கிறார்கள், இரவு தொழுகை நிறைவேற்றிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் இரவு தொழுகையில இப்ப வித்திரை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா வித்திரில வந்து குறிப்பாக சொல்லப்படுது. இப்ப வித்திரை வந்து ஒரு 3 ரக்காத்தாக தொழுகின்ற பொழுது அதன் முதல் ரக்காத்துல சப்பிஹிஸ்ம ரப்பிகல் ஆலா என்ற அந்த சூறாவையும், இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் காஃபிரூன் என்ற சூறாவையும், மூன்றாவது ரக்காத்திலே சூரத்துல் இஹ்லாஸை மாத்திரம் ஓதுவதற்கும், 3 குல் சூறாக்களை ஓதுவதற்கும் ஹதீஸ்களிலே ஆதாரம் உள்ளது. இது வந்து வித்தருடைய தொழுகையிலே வந்து ஓதுவதற்கென்று நபி அவர்கள் நமக்கு சொன்னார்கள். இது ஹதீஸிலே வருது. அது போக இரவு தொழுகையில வந்து விசேஷமாக ஓதுவதற்கென்று சூறாக்கள் என்ன செய்யல, எனக்கு தெரிஞ்ச வரல ஹதீஸ்களை நான் பார்க்கல. இல்லை நபி அவங்க நீண்ட சூறாக்களை ஓதி தொழுவார்கள், நீண்ட சூறாக்களை ஓதி தொழுதிருக்கிறார்கள், நீண்ட ரக்காத்துகளாக தொழுதுக்க என்பதுதான் ஹதீஸ்கள் இருந்து நாம் பார்க்கிறோமே தவிர விசேஷமாக என்ன செய்யல வேற சூறாக்கள். ஆனால் வித்தர்ல மட்டும் இந்த சூறாக்கள் வருது. அதுதான் அதுக்கு பதில்.